அனைவருக்கும் வணக்கம். Subedar Major Honourable Lieutenant S Sukumar, Veteran, Corps of Signals, Secretary, Ex-Servicemen Welfare Association Aruppukottai, Secretary General, Tamil Nadu Ex-Services League. Rashtriya Indian Military College இக்கல்லூரியில் மாணவ மாணவிகளுக்கு அட்மிஷன் வழங்குவதற்கு அகில இந்திய அளவில் காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் நடத்தி அவர்களை தேர்வு செய்து இக்கல்லூரியில் கல்வி கற்பிக்கப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் மேன்மை படித்து வருகிறார்கள் என்பதை நாம் நன்கு அறிவோம். இக்கல்லூரியில் அட்மிஷன் ஆவதற்கு மாணவ மாணவிகளிடையே என்ன தகுதிகள் வேண்டும், பின்பு அது அட்மிஷன் ஆவதற்கு அப்ளிகேஷன் சப்மிட் செய்த பின்பு அவர்களுக்கு காமன் அகில இந்திய அளவில் காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் எப்படி நடத்தப்படுகிறது, நடத்தப்பட்ட பின்பு தேர்ச்சி பெற்ற பின்பு அவர்களுக்கு அட்மிஷன் எப்படி நடத்தப்படுகிறது என்பது பற்றி தான் ஒரு வீடியோ. முன்னாள் முப்படை வீரர்கள் குழந்தைகள் இப்படி இது சம்பந்தப்பட்ட Rashtriya Indian Military College, Rashtriya Military School, Sainik School ஆகிய பள்ளிகளில் படித்த நமது முன்னாள் முப்படை வீரர்களுடைய குழந்தைகள் இப்பொழுது நல்லதொரு உயர் பதவியில் இருந்து வருகிறார்கள் என்பதையும் நாம் நன்கு அறிவோம். இப்பொழுது முன்னாள் முப்படை வீரர்களுடைய குழந்தைகள் இப்படிப்பட்ட நல்லதொரு பள்ளிகளில் படித்து அவர்களது வாழ்க்கையில் மேன்மை அடைய வேண்டும் என்பதற்காகவே முன்னாள் முப்படை வீரர்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிதான் இந்த ராஷ்டிரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜ் பற்றி ஒரு விழிப்புணர்வு வீடியோ. இந்த வீடியோவை நாம் இப்பொழுது விரிவாக பார்ப்போம். Welcome Veterans Welfare Aruppukottai YouTube channel. Rashtriya Indian Military College Dehradun, அதாவது இந்தியாவில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் டேராடூன் என்ற இடத்துல தான் அந்த ராஷ்டிரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜ் என்பது ஒன்று உள்ளது. அதனுடைய admission to class eighth boys and girls, இதனுடைய முழு விவரம், அதாவது அப்ளிகேஷன்ஸ் ப்ரோசஸ் என்ன, காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், நேர்முகத் தேர்வு, மெடிக்கல், இதனுடைய முழு விவரமும் ஒரு வெப்சைட், அதற்கான ஒரு வெப்சைட் உள்ளது. ஆர்ஐஎம்சி இதனுடைய ராஷ்டிரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜினுடைய வெப்சைட்டு அது வந்து H T T P W W W dot R I M C dot G O V dot in என்பதில் இருக்குது. ஏற்கனவே ராஷ்டிரிய மிலிட்ரி ஸ்கூல் அட்மிஷன் ப்ரொசீஜர், அதாவது இப்போ நம்ம பார்க்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ராஷ்டிரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜ். நம்ம ஏற்கனவே ராஷ்டிரிய மிலிட்ரி ஸ்கூல் அட்மிஷன் ப்ரொசீஜர் பற்றி வெட்டரன்ஸ் வெல்ஃபேர் அருப்புக்கோட்டை யூடியூப் சேனலில் thirty first August twenty twenty ஃபோரில் ஒரு யூடியூப் முன்னாள் முப்படை வீரர்களுடைய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டி போட்டிருந்தோம். அதை அதிகப்படியானவோர் பார்த்து இருப்பார்கள் என்று நம்புகிறோம். இப்போ வந்து இந்த மிலிட்ரி ரிலேட்டட் ஸ்கூல் அப்படிங்கும்போது ராஷ்டிரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜ் டேராடூன், அதுதான் இந்த வீடியோவை பொறுத்தவரை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒன்லி ஒன் அங்கே தான் இருக்குது, உத்தரகாண்ட் மாநிலத்தில் டேராடூனில் இருக்குது. இது லிம்கா புக் ரெக்கார்ட்ஸ் உள்ளது.
Tenth and eleventh board exam வந்து டுவைஸ் இயர், வருடத்திற்கு இரண்டு முறை மே அண்டு நவம்பரில் நடக்குது. ஏன்னு கேட்டாச்சுன்னா இதனுடைய அட்மிஷன் வந்து எயித் ஸ்டாண்டர்டுக்கு ஆண்டுக்கு இருமுறை, ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை வந்து இந்த காலேஜில் வந்து அட்மிஷன் நடக்குது. இதனுடைய மேனேஜ்மெண்ட் இது வந்து அட்மிஷன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கண்ட்ரோல் வந்து Army Training Command Ministry of Defence கீழே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ராஷ்ட்ரிய மிலிட்ரி ஸ்கூல் ஃபைவ் ஸ்கூலு. இதில் வந்து அட்மிஷன் என்னன்னு கேட்டாச்சுன்னா ஃபார் சிக்ஸ்த் அண்டு நைன்த்துக்கு இந்த ராஷ்ட்ரிய மிலிட்ரி ஸ்கூலை பற்றி, ஏன்னா இதை பற்றி ஏற்கனவே விவரமான வீடியோ நாங்கள் போட்டிருக்கிறோம். Sainik school thirty three school இருக்குது. ஆனால் இதில் அட்மிஷன் வந்து சிக்ஸ்த் அண்டு நைன்த்துக்கு தான். நெக்ஸ்ட்டு இந்த அட்மிஷன் ப்ரோசஸ்ங்கிறது வந்து இந்த ஸ்கூலுக்கு ஒவ்வொரு ஆண்டும் வெளியாகும். ஆனால் ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜை பொறுத்தவரை ஆண்டுக்கு இருமுறை, ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை வந்து நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ ஆகும். அலுமினி இந்த கல்லூரியில் படுத்த படிப்பவர்கள் வந்து உயர் பதவிக்கு போவாங்க. அதனால் இதில் என்ன இருக்குன்னா alumni occupying high position in the armed forces and in other sector doing stellar service to the motherland. இதில் படிக்கக்கூடியவர்கள் வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் வந்து Chief of the Army Staff, Chief of the Air Staff, மற்ற உயர் பதவிகளுக்கு போவாங்க. அதே மாதிரி மற்ற சிவில்லையும் உயர் பதவிகளுக்கு போயிருக்கிறாங்க. ஆர்மியை பொறுத்தவரை ஆர்மட் ஃபோர்ஸஸ், அதாவது ஜேசிஎஸ் ஓவர் அண்ட் ஈக்குவல், அவங்களுடைய குழந்தைகள் கூட Chief of the Army Staff and Chief of the Air Staff வரைக்கும் போயிருக்கிறாங்கிறது வந்து நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து ப்ரொசீஜர்ஸ் ஆஃப் அட்மிஷன். ஏற்கனவே சொன்ன மாதிரி every six month in a year வந்து இதனுடைய அட்மிஷன் நடக்கும் ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜில். ஆனால் அதுக்கு ஏஜ் கிரைட்டீரியா என்ன வேணும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஆல் இண்டியா பேசிஸில் காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் என்ன, இன்டர்வியூ என்ன, மெடிக்கல் எப்படி நடக்குது, அட்மிஷன் ப்ராசஸ் என்ன என்பது பற்றி தான் இதில் விரிவான வீடியோ. இப்போ இதில் வந்து கிளியர் கட் அவங்க வந்து ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜை பொறுத்தவரையில் ஆண்டுக்கு இருமுறை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அந்த நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணுறாங்க. இதுதான் இந்த ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் டேமுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து ஃபஸ்ட் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவுக்கு அந்த காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் சண்டே என்று நடக்கும்னு அதில் கிளியர் கட்டாக செகண்ட் பேராவில் சொல்லியிருக்கிறாங்க. Applications are invited from boys and girls for admission to class eight in Rashtriya Mi Indian Military College, Dehradun, term January twenty twenty six, conducted at specified center of respective states on first June twenty twenty five Sunday. கிளியராக சொல்லியிருக்கிறாங்க. இதில் முக்கியமாக என்னென்னு கேட்டாச்சுன்னா ஏஜ், என்ட்ரி ஏஜ் என்னவா இருக்கணும். அதாவது not be less than eleven and half years in age and should not have attain the age of thirty years as on first January twenty twenty six. அந்த அட்மிஷன் ஆன ஆகிற நாளில் அவங்களுடைய ஏஜ் வந்து பதினொன்றரை வயசுக்கு குறைவாக இருக்கக்கூடாது, பதிமூணு வயசு அடைந்திருக்கவும் கூடாது என்பது தான். ஆனால் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனால் அதற்கான டேட் ஆஃப் பர்த் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, not earlier than second January two thousand thirteen. இந்த செகண்ட் ஜனவரி டூ தௌசண்ட் தேர்ட்டீனுக்கு முன்னாடி பிறந்திருக்கவும் கூடாது. அதே நேரத்தில் not later than first July two thousand fourteen, இதுக்கு பின்னாடியும் பிறந்திருக்கக்கூடாது. இது இடைப்பட்ட காலத்தில் இவங்க பிறந்திருக்கணுங்கிறதான் இந்த ஏஜை வந்து நிர்ணயிக்கிறதுக்கு கணக்கீடு செய்வதற்காகத்தான் இந்த தேதியை குறிப்பிட்டிருக்கிறாங்க.
எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்னென்னு கேட்டாச்சுன்னா either be studying in class seven or passed class செவனில் இருக்கணும் அப்படின்னு தான் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ரிட்டன் எக்ஸாமினேஷன், நேர்முக தேர்வு, viva, medical examination. Written examination பொறுத்தவரையில் இங்கிலீஷ் பேப்பர் ரிட்டன் வந்து one twenty five mark, mathematics written paper two hundred, general knowledge G K seventy five marks, viva நேர்முக தேர்வு fifty, total four fifty marks. இது ஒரே நாளில் நடக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி first June twenty twenty five Sunday அன்னைக்கு வந்து ஒரே நாளில் காலையில் ஆரம்பித்து ஈவினிங் வரைக்கும் முடியும். நைன் தேர்ட்டி ஆரம்பமாகுது, சிக்ஸ்டீன் தேர்ட்டி இடையில இடையில அந்த டைமிங் கொடுத்துருக்குறாங்க. வைவாங்கிறது வந்து இந்த காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனில் தேர்ச்சி பெற்று மெரிட் லிஸ்ட்டில் வந்த உடனே அவங்கள தான் அவங்க வைவாவுக்கு அவங்க கால்ஃபர் பண்ணி அழைச்சி வைவா நடத்துவாங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் சொல்லியாச்சு. ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் அவங்க எழுதியிருக்கிறாங்க. என்னென்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சருங்கிறது வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. தேவையுள்ளவர்கள் பார்த்துக்கலாம். இந்த அப்ளிகேஷன்ஸ் வாங்குறதுக்கு ப்ரோஸ்பெக்ட் வாங்கணும், அதை எப்படி வாங்குறது அப்படின்னு கேட்டாச்சுன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஆன்லைன் பேமெண்ட், இன்னும் ஒன்று டிமாண்ட் டிராஃப்ட். ஆன்லைன் பேமெண்ட் எப்படின்னு கேட்டாச்சுன்னா அந்த வெப்சைட்டில் நான் ஏற்கனவே சொன்ன அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தாச்சுன்னா மெசேஜ் க்ரௌலிங் ஆகிக்கிட்டு இருக்குது. Online payment for R I M C prospectus and application form for R I M C entrance examination. இதை கிளிக் பண்ணாலே அந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி தான், பூரா டீட்டெயில் நினச்சி அந்த பைசா கூறப்பட்ட அந்த பைசா வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ள விலாசத்திற்கு வந்து அதனுடைய அப்ளிகேஷன்ஸ் ப்ராஸ்பெக்ட் அப்ளிகேஷனோட சேர்த்து வந்துடும். இதில் வந்து உங்களுக்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பரும் அது சேர்ந்து கிடைக்கும் என்பது தான். இதில் வந்து டாக்குமெண்ட்ஸ் நெக்ஸ்ட் வந்து பை டிமாண்ட் டிராஃப்ட் எப்படி பை போஸ்ட்டில் கிடைக்கிறதுக்கு அவங்களும் அந்த அட்ரஸ் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் அந்த டிராஃப்ட் எப்படி எடுக்கணுங்கிற ஒரு அட்ரஸும் கொடுத்துருக்குறாங்க. The Commandant R I M C Fund, TRAI Branch, H D F C Banks, Bhalupur Chowk, Dehradun, bank address Uttarakhand கொடுத்துருக்குறாங்க. இந்த படி அவங்க டிராஃப்ட் எடுத்து அங்கே அனுப்பணும்னு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அப்ளிகேஷனோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அனுப்பணும். அப்ளிகேஷன் வந்து in duplicate, submitted in duplicate, அதாவது குழந்தைகளுடைய அந்த ஸ்டூடெண்டோடைய birth certificate, domicile certificate, S C S T certificate if applicable, certificate from the principal, அவங்க எந்த ஸ்கூலில் படிக்கிறாங்க, அந்த செவன்த்து படிச்சுட்டாங்களா, படித்து முடிச்சிட்டாங்களா, அந்த இதை பற்றி தான். Photo copy of Aadhaar card the candidate both side வேணும். ஏன்னா அதில் டேட் ஆஃப் பர்த்துடைய வெரிஃபிகேஷன் அதுலேயும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணணும். Two passport size photographs. Last date of submission வந்து thirty first March twenty twenty ஃபைவ்ல அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிருக்கணுங்கிறது தான். இது வந்து இம்பார்ட்டன்ட் டேட் ஏற்கனவே தெரியும். Last date of application thirty first March twenty twenty five. Conduct of written exam வந்து first June twenty twenty five. அப்புறம் வந்து வைவாவுடைய டேட் வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. மெரிட் லிஸ்ட் வந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க பண்ணுவாங்க. இது என்னென்னு கேட்டாச்சுன்னா இப்போ வந்து இது ஸ்டேட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இந்த ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜினுடைய அட்மிஷன் ஆகிறதுக்கு அந்த குழந்தைகளுக்கு கான்டாக்ட் எக்ஸாமினேஷன் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு All India Common Entrance Examination வந்து ஸ்டேட் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துருக்குறாங்க. அதனால் பொதுமக்களுடைய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டி அந்தந்த மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து அந்தந்த நியூஸ் பேப்பரில் அவங்க பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே போல தான் விருதுநகர் மாவட்டத்தில் வந்து அந்த ப்ரெஸ் ரிலீஸ் கொடு பண்ணி அதனுடைய பேப்பரில் வந்து இந்த செய்தி வந்தது. இது வாட்ஸ்அப் குரூப்லேயும் நாங்கள் பகிர்ந்து இருந்திருந்தோம். இதில் முழு விவரமும் கொடுத்துருக்குறாங்க. இதை படித்து விவரம் தெரிஞ்சு பயன் அடையலாம். இந்த வீடியோ பொறுத்தவரையில் ராஷ்ட்ரிய இந்தியன் மிலிட்ரி காலேஜில் எப்படி அட்மிஷன் ஆகிறது, ஏஜ் கிரைட்டீரியா என்ன, என்ன ஸ்டாண்டர்ட் படிச்சிருக்கணும், எப்படி எக்ஸாம் நடக்குது என்ற முழு விவரம். ஏன்னு கேட்டாச்சுன்னா, ஏற்கனவே இது சம்மந்தப்பட்ட காலேஜ் சொல்லியிருந்தேன். R I M C Rashtriya Indian Military College, Rashtriya Military School, Sainik School. இதில் படித்த முன்னாள் முப்படை வீரர்களுடைய குழந்தைகள் வந்து நல்ல பொசிஷனுக்கு போய் மேன்மை அடைந்து இருக்கிறாங்க. இப்போவும் முன்னாள் முப்படை வீரர்களுடைய இளைய குழந்தைகள் வந்து இந்த இப்படிப்பட்ட குழந்தைகள் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்கு தான் இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக போடப்பட வீ போடப்பட்டுள்ள வீடியோ. இந்த வீடியோவை பார்த்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.